AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 ஆண்டு முழுவதும் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். சிம்மம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி தலைமை கிரகமான சூரிய பகவான் ஆவார். சிம்ம ராசிக்குள் மகம் நட்சத்திரம் 4 பாதங்களும், பூரம் நட்சத்திரம் 4 பாதங்களும், உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் பாருங்க, கம்பீரமான நடை உடையவர்கள், நல்ல தைரியம் உடையவர்கள். அதே போல நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல அதிக கௌரவம் பார்க்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். யாருக்கும் அடிபணிந்து பழக்கமில்லை இந்த ராசிக்காரர்களுக்கு. அன்பால் மற்றவர்களை வெல்வார்களே தவிர அதிகாரத்திற்கு கட்டுப்பட மாட்டார்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல பாருங்க, மக்கள் செல்வாக்கு அதிகமுடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். இவர்களை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல குடும்பம் மீது அதிக பாசம் உடையவர்கள். எங்கு சென்றாலும் பாருங்க, அந்த மதிப்பு மரியாதைங்கிறது சிம்மராசிக்காரர்கள்ட்ட இருக்கும். அதே போல பணப்புழக்கம் அதிகம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில நிபுணத்துவம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். யாரையும் நம்பி வாழ மாட்டார்கள் இந்த ராசிக்காரர்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர்கள். உயிரே போனாலும் நீதி நேர்மையை விடமாட்டார்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். சரி, சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது கோச்சாரங்களை பார்த்தோமானால் பாருங்க, ராசிக்குள்ள கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 7ஆம் இடத்திலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த 2026 ஜூனுக்கு அப்புறம் ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார். தற்போது குரு பகவான் பாருங்க, 2026 ஜூன் வரையும் லாபஸ்தானத்தில் இருப்பார். அதே போல சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த 2026 சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி காலம். அஷ்டம சனி எவ்வளவு நாள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2027 ஜூன் வரையும் உங்களுக்கு அஷ்டம சனி இருக்கும். அப்ப சிம்மராசிக்காரர்கள் பாருங்க, அஷ்டம சனி காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். அதே போல பெருசா எதுக்கும் ஆசைப்படக்கூடாது. இப்போ நீங்க எந்த தொழில் பண்றீங்களோ அந்த தொழிலில் தொடர்ந்து இருப்பது நல்லது. இப்போ ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா இடமாற்றத்துக்கெல்லாம் அப்ளை செய்யக்கூடாது. அதே போல் கொஞ்சம் வேலைப்பளு இருக்கும், மேல் அதிகாரிகள்லாம் பகைத்து கொள்ளக்கூடாதுங்க இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில். அதே போல் அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் பாருங்க, அஷ்டம சனி காலகட்டத்தில் சாப்பாடு விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைலாம் வரும்.
அதே போல் உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருக்கிறாங்க சிம்ம ராசியிலன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மந்தத்தன்மையை கொடுக்கும். படிப்பு மேலே கொஞ்சம் ஆர்வம் இருக்காது. அப்போ சிம்ம ராசியில் உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருக்காங்கன்னா அவங்களுடைய நடவடிக்கைகளை கவனிக்கணும். உங்கள் பேச்செல்லாம் இந்த காலகட்டத்தில் கேட்க மாட்டாங்க. இந்த 2026 பாருங்கள், சிம்ம ராசிக்காரர்கள் +1 +2 10th படிக்கக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப பாருங்கள் கவனமாக படிக்கணும். படித்ததையே திரும்ப திரும்ப பாருங்கள் ரிவிஷன் பண்ணி பார்க்குறது ரொம்ப நல்லது. அதே போல் ஒரு மெடிக்கலுக்காக ஒரு உயர் படிப்புக்காக ஏதாவது கோச்சிங் படிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப விழிப்பாக படிக்கணும். ரொம்ப சிரமமாக பாருங்கள் ரொம்ப கண்ணு கருத்துமாக படிப்பது நல்லது. அப்போ தான் நீங்கள் அந்த எக்ஸாமில் வந்து வெற்றி பெற முடியும். இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் உங்கள் பேச்சுக்கெல்லாம் மரியாதை இருக்காது. பேச்சு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது, ஒரு கும்பல் கூட்டத்தில் போகக்கூடாது. ரொம்ப பாருங்கள் யாருக்கும் ஆறுதல் சொல்கிறத விட தவிர்க்கணும். இந்த காலகட்டத்தில் யாருக்கும் புத்திமதி சொல்கிறதெல்லாம் தவிர்க்கணுங்க. அஷ்டம சனி காலகட்டத்தில் பாருங்கள் பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே பாருங்கள் விட்டு கொடுத்து போகணும். இது மாதிரி இருந்தீங்கன்னா இந்த 2026 பாருங்கள் மிகப்பெரிய சிரமங்கள் கஷ்டங்கள் உங்களுக்கு வராதுங்க. அதே போல் முக்கியமாக இந்த வழக்கு சார்ந்த விஷயங்கள் பாருங்கள் தேடி வரும் அஷ்டம சனி காலகட்டத்தில். அதனால் பாருங்கள் இந்த கோர்ட்டு கேஸு இது போன்ற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க சிம்ம ராசிக்காரர்கள் 2026. அதே போல் சிம்ம ராசிக்காரர்கள் பாருங்கள் இந்த 2026 முழுவதும் வண்டி வாகன விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க. ஒரு வண்டி வாகனத்தில் போகிறீங்க அப்படின்னா மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. அதே போல் ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா தொழில் பார்ட்னருக்குள்ளே பாருங்கள் பிரச்சனை வரும், கவனமாக இருக்கணும். அதே போல் நெருங்கிய நண்பர்களுக்குள்ளே பாருங்கள் பிரச்சனை வரும் இந்த காலகட்டத்தில், அஷ்டம சனி காலகட்டத்தில். அதே போல் முக்கியமாக பாருங்கள் பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலும் பாருங்கள் அஷ்டம சனி காலகட்டத்தில் பெருசாக திட்டமிடுதல்ங்கிறத குறைக்கணும். அதாவது ஒரு சிலர் பாருங்கள் பெருசாக திட்டம் போட்டு அஷ்டம சனி காலகட்டத்தில் பாருங்கள் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் பெரிய திட்டமிடுதல் விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். இப்போ நீங்கள் எந்த தொழில் செய்கிறீங்களோ அதை அப்படியே தொடர்ந்து செய்வது பாருங்கள் அஷ்டம சனி காலகட்டத்தில் நல்லது. அதே போல் பாருங்கள் கேது ராசிக்குள்ளே இருக்கிறார். கேதுங்கிறது பாருங்க ஒரு சன்னியாசி கிரகம். கேதுங்கிறது ஒரு ஞான கிரகம். கேது வந்து பாருங்க சட்டத்தை குறிக்கும். அப்போ பாருங்க ஒரு சிலருக்கு சின்ன சின்ன வழக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சட்டம் சார்ந்த துறை, நீதித்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். கம்ப்யூட்டர் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்க, கரண்ட் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் கேது ராசிக்குள்ளே இருப்பது. ஆனால் கரண்டில் வேலை பார்க்குறவங்க, மின்சாரத்தில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் இந்த 2026.
அதே போல் கேது ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் இந்த 2026 முழுவதும் பாருங்க உங்களுக்கு கேது ராசிக்குள்ளே இருப்பார். அதே போல் கேது ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் ஆன்மீகத்தில், அதாவது குலதெய்வ பூஜை செய்வது நல்லது. யாரெல்லாம் ஆன்மீகத்தில் இருக்கீங்களோ அவங்களுக்கு பாருங்க பெரிய பாதிப்புகள் இருக்காது. அதே போல் உங்கள் கூட இருக்கிறவர்களாலேயே உங்களுக்கு சில பிரச்சனைகள் வருங்க கேது ராசிக்குள்ளே இருக்கிற வரையும். அதே போல் பாருங்க சிம்ம ராசிக்காரர்கள் நெருப்பு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு நெருப்புக்கிட்ட வேலை பார்க்குறவங்கெல்லாம், சூடான இடத்துல வேலை பார்க்குறவங்கெல்லாம் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். அதே போல் சிம்மராசி பெண்கள் சமையல் செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். உடம்புல சின்ன சின்ன தீக்காயங்கள் ஏற்படும். அப்போ நெருப்பு சார்ந்த விஷயத்துலையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க சிம்மராசி பெண்கள் இந்த 2026. கேது வந்து ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் பாருங்கள் ஒரு சிலருக்கு பாருங்கள் புது கடன்கள் ஏதாவது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சின்ன சின்ன நெருக்கடிகள், எங்கே போனாலும் ஒரு சில தடைகள் இதெல்லாம் வருவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்க. அது கேது திசை நடைமுறையில் இருந்தால் தான் அந்த பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் கேது ராசிக்குள்ளே இருக்கிற வரையும். இந்த 2026 முழுவதும் அதாவது ஆன்மீக நாட்டம் இருப்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்லது. அதே போல் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார். ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறவங்களுக்கு ஒரு வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் தடைகளை கொடுக்கும். ஒரு திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சில தடைகள் ஏற்பட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களை விட மூத்தவர்களால், மூத்த வயது உடையவர்களால் ஒரு சில சிரமங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். வேறு ஜாதி வேறு மதத்தை சார்ந்தவர்களால் ஒரு சில கஷ்டங்கள் வரும், கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் ஏழாம் இடத்துல ராகு இருப்பது. மற்றபடி பாருங்க உங்களுக்கு குரு பகவான் சப்போர்ட்டாக இருக்கிறார். குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த 2026 குரு பகவான் மட்டும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறார். அதுவும் 2026 ஜூன் வரையும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு இருப்பார். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே போல் பணப்புழக்கம் முக்கியமாக இருக்கும். உங்கள் அக்கௌண்ட்டில் பண இருப்பு அதிகமாகும். சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். புது வேலை கிடைக்கும். இப்போ ஒரு சிலருக்கு இப்போ அஷ்டம சனி நடக்குது, லாபஸ்தானத்தில் குரு இருப்பதனால புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நீங்கள் வெளிநாடு போய் அங்கே போய் நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும். அஷ்டம சனி காலகட்டத்தில் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தூரத்தில் இருப்பது ஒரு சிலருக்கு நல்லது தான். ஏன் அப்படின்னா உங்களுக்கு சனிக்கு வீடு கொடுத்தவன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சனிங்கிறவன் தொழில்காரகன், அவருக்கு வீடு கொடுத்தவன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் மூலம் ஆதாயம் உண்டு. ஒரு சிலருக்கு திடீர்னு ஏதாவது ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க 2026 ஜூனுக்குள்ள.
அப்போ உங்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பது வழக்கு இருந்தால் அது லாபத்தில் முடியும். ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தில் பரிசு கிடைக்கும். அது வந்து யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு புத்தி ஏதாவது ஒரு திசையில் குரு புத்தி நடக்கிறவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், வழக்கு லாபம், திடீர் முன்னேற்றம் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு 2026 அஷ்டம சனி இருப்பதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்ல தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் பாருங்கள் எதையும் வெல்ல முடியும். அதே போல் கேது வேற ராசிக்குள்ளே இருக்கிறார். அடிக்கடி கோயில் குளம் அப்படின்னு சுற்றி வருவது நல்லது. உங்களுடைய குல தெய்வத்தை அடிக்கடி சென்று வணங்கி வருவதெல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், கஷ்டத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பாருங்கள், சிம்மராசிக்காரர்களுக்கு 2026 முற்பகுதி ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிற்பகுதியில் பாருங்கள், குரு 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 2026 ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு குரு 12ஆம் இடத்துல இருப்பார். அப்போ 2026 ஜூனுக்கு அப்புறம் புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும், பிள்ளைகள் வழியில் ஏதாவது உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் செய்யணும் அப்படின்னா கட்டாயம் செய்ய முடியும். ஏன் அப்படின்னா விரயஸ்தானத்துக்கு, செலவு ஸ்தானத்துக்கு மிகப்பெரிய சுபக்கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு அமர்வதனால உங்களுக்கு பிள்ளைகள் வழியில் சுப செலவுகள் நடக்கும். அதே போல் சொத்து வகையில் அதிர்ஷ்டம் ஏற்படும். நல்ல வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். 2026 ஜூனுக்கு அப்புறம் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல் கணவன் மனைக்குள்ள நல்ல ஒற்றுமையை கொடுக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு மூலம் யோகத்தை கொடுக்கும். வழக்கு இருந்தால் அது லாபத்தை கொடுக்கும். இப்படி பாருங்க, நல்ல அதிர்ஷ்டங்களை 2026 ஜூனுக்கு அப்புறமும் குரு பகவானால் பார்க்க முடியும். அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இன்னும் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ 2026 குரு பகவானால் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க சிம்மராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் திருவனை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இல்லை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.